Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து தக்காளி சட்னி இல்லை தக்காளி தொக்கு எதுவாவது சொல்லலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி கூட சூப்பராக இருக்குங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படின்றத பார்க்கலாம். இது வந்து நான் தக்காளி வந்து இப்போ இந்த சட்னிக்கு வந்து ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்திருக்கேங்க. இது முக்கால் கிலோ இருக்கும், முக்கால் தான். ஓகேவா? அரை கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா கடாயை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கிட்டு இந்த ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துருக்கேங்க. கடலைப்பருப்பை கொஞ்சம் பொரிச்சிக்கலாம். கொஞ்சம் வறுபடணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த கடலைப்பருப்பு கொஞ்சம் சூடேற ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் அதே கப்பில் முக்கால் கப்பு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து இதை ரெண்டும் சேர்ந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக வரணும். இப்போ பாருங்கள், இந்த பருப்பு வந்து கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சு வறுத்துக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா மேல் பருப்பெல்லாம் வறுப்பட்டுடும், உள்ள பருப்பு அப்படியே சாஃப்டாக இருக்கும், அது டேஸ்ட்டு வராது. அதனால் கொஞ்சம் தீயை வந்து சிம்மு பண்ணிவிட்டு நல்லா பொரிச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு மிளகாய், உங்கள் காரம் எவ்வளோ போட்டுக்கிறீங்களோ அந்த அளவு போட்டுக்கோங்க. இந்த மிளகாய் வந்து நல்லா வறுப்படணும். அப்போ இந்த பருப்பும் சேர்ந்து கரெக்டாக வறுப்பட்டுடும். இப்போ பாருங்கள், பருப்பெல்லாம் என்ன கலர் வந்திருக்கு பாருங்கள். அதுக்கு தான் கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டுருக்கேன். இல்லைன்னா பொரிஞ்ச மாதிரி ஆகிடும். நம்ம பொடிக்கெல்லாம் அரைக்கிறோம் இல்லையா, எண்ணெய் விடாமல், அது மாதிரி பொரிஞ்சிடும். இப்படி இருந்தால் தான் நல்லா வறுப்படும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வறுத்துட்டு தனியாக எடுத்துக்கலாம். போதும், இந்த அளவுக்கு வறுப்பட்டால் போதும். ஜீரகம் சேர்த்த பிறகு வறுப்பட வேண்டாம், இதை அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பெல்லாம் நான் தனியாக எடுத்துட்டேன். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து அந்த அரை கிலோ தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
இந்த தக்காளி சேர்த்துட்டேன் இல்லையா, இதுலேயே வந்து கொஞ்சமாக புளி வைக்கணும். கொஞ்சமாக வச்சா போதும், ரொம்ப வேண்டாம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு புளி வச்சா போதும். இதை அப்படியே வச்சுக்கிறேன். இதுலேயே பூண்டு ஒரு 10-12 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்சம் வறுத்துக்கலாம். நல்லா வதங்கணும். தக்காளி வந்து அந்த சடசடப்பெல்லாம் அடங்கி நல்லா குழைய வேகணும். அது வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம தக்காளி சட்னி அரைக்கும் போது தக்காளியோட கலர் வந்து நல்லா நம்மளுக்கு டார்க்காக தெரியணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம மிளகாய்த்தூளை சேர்க்கறது. அப்போ தான் சூப்பராக இருக்குங்க. நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அந்த வெங்காயம் சட்னி அப்படிலாம் அரைச்சிருக்கேன். அதில் கொஞ்சமாக நான் மிளகாய்த்தூள் சேர்ப்பேன். அப்போ தான் அந்த கலர் நல்லா எடுத்து கொடுக்கும். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் மூடி வச்சுட்டு நல்லா குழைய வேக வைக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வேக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அதனால் இந்த தண்ணிலாம் அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. தக்காளியில் தண்ணி அப்படியே தான் இருக்குது. திரும்ப நம்ம வதக்க போகிறோம். அதனால் இதை அப்படியே விட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணலான்னா, இதில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வறுத்ததெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து அரைக்கும் போது ஒரே பக்குவமாக வருங்க சட்னிக்கு. அதனால தான் இதை வந்து இதில் சேர்த்துட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் கிளறிட்டு நல்லா ஆறணும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு சட்னிக்கு தாளிக்க வேண்டியது தான். ஓகேங்களா? அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சட்னிக்கு நல்லா அரைச்சிட்டேன். இந்த கொர கொர அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு தாளிச்சுக்கலாம். இது நல்லா கொஞ்சம் பொரியட்டும்.
இப்போ பாருங்கள், கடுகு வெடிச்சிருச்சு. நான் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த தக்காளி அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் அலம்பி ஊற்றிக்கலாம் தண்ணி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான தக்காளி தொக்குன்னு சொல்லலாம், சட்னி சொல்லலாம். இது கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிடுங்க. சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.